வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேலின் கொலை குற்றவாளிகள் இலங்கையில் பொலிசார் உடந்தையா? பரபரப்பு தகவல். என்னுடைய சகோதரன் சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு பேராபத்து, சகோதரி அதிர்ச்சி தகவல். வெளிவந்த பச்சிளம் சிசுவின் எலும்புக்கூடு, அகழ்வு பணிகள் நிறுத்தம். இலங்கையில் நாளொன்றுக்கு 8 பேர் தற்கொலை செய்து கொள்வதாக அதிர்ச்சி தகவல். நேற்றிரவு மகரகமவை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, CCTV காட்சிகள் வெளியாகின. இந்தியா மீது விழுந்த பேரிடி, சொன்னபடி 24 மணி நேரத்தில் ட்ரம்ப் அறிவிப்பு. எதிரி சீனாவுக்கு சலுகை, நட்பு இந்தியாவுக்கு எதிர்ப்பா? முன்னாள் அமெரிக்க தூதர் ஆதங்கம்.
உள்நாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் ராணுவத்தில் இருக்கும் கொலை குற்றவாளிகள் மன ஆறுதல் பெறுவதற்கு இலங்கைக்கு வருகிறார்கள். இவர்களுக்கு அரசாங்கம் தற்போது இலவச விசா வழங்குகிறது. அத்துடன் பொத்துவில் அருகம்பை பிரதேசத்தில் இருக்கும் காணிகள் இஸ்ரேலுக்கு உரித்தாகி வருவதன் மூலம் இலங்கை இஸ்ரேலின் கொலனியாகியுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தி எம்பியான SM Marikkar குற்றம் சாட்டினார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற இலங்கை மின்சார சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்த அவர்,
ඊශ්‍රායල් කරණය වෙන එක ගැන යමක් කියන්න ඕන. හරිද? මන් දන්නේ විපක්ෂ ඉන්න කාලේ මේ ජනතා විමුක්ති පෙරමුණේ කට්ටිය පලස්තීනට පක්ෂපාතීව ඇමරිකානු තානාපති කාර්යාලයට විතරක් නෙමෙයි නොයෙකුත් වැඩ වර්ජන උද්ඝෝෂණ කරමින් පලස්තීන මේ මිත්‍ර සංගමේ සභාපති ධුර දරමින් අද දෙමුහුන් තෙමුහුන් ප්‍රතිපත්තියක් කටයුතු කරනවා. දෙමුහුන් තෙමුහුන් ප්‍රතිපත්තියක් කටයුතු කරනවා. අද පොතුවිල් ආරුගම්බේ සින්නවුල් යන ප්‍රදේශවල ඉඩම් ටික ඊශ්‍රායලයට සින්නවමින් යනවා. මේක ඉන්නවා ඊශ්‍රායල හමුදාවේ මිනී මරපු, ඒ විතරක් නෙමෙයි යුද අපරාධ කරපු අයගේ සැනසුම් කාලය ගත කරන්න ලංකාවට එනවා. රෙස්ටෝරන්ට් දානවා. ශ්‍රී ලාංකිකයන්ට යන්න බෑ. ෆොරිනර්ස් ඔන්ලි. මේ කොයි ආණ්ඩුවද මේක? මේක මේ ඉන්දියාවේ ආණ්ඩුවක්ද? මේ කිව්වේ කොහොමද? අපි තරම් රට ගැන කැක්කුමක් තියෙන කවුරුත් නෑ කියලා ඉවරලානේ. අද මාස 6 පැනපු මේ සංචාරක ඊශ්‍රායලේ ඕන තරම් මේ රටේ ඉන්නවා. හරිද? වගේ වගක් නෑ. ඒ මදිවට හරිද? ඒ මදිවට ඔන්න ෆ්‍රී වීසක් දෙන්න ගිහිල්ලා. ෆ්‍රී වීසක් දෙන්න ගිහිල්ලා. අපි අහනවා කෝ අර කෝ අර මේ ආණ්ඩුවේ ඉන්න මුස්ලිම් මන්ත්‍රීලා කෝ? ඇමතිලා කෝ?
JVP எதிர்க்கட்சியில் இருக்கும்போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாகவும் வேறு இடங்களிலும் போராட்டங்களை முன்னெடுத்து வந்தது. ஆனால் இன்று 2-3 கொள்கைகளை கடைபிடித்து வருகின்றது. கிழக்கில் அருகம்பை பிரதேசத்தில் இருக்கும் காணிகள் இஸ்ரேலுக்கு உரித்தாகி வருகின்றன. அந்த பகுதியில் இஸ்ரேல் இராணுவத்தின் மனித கொலைக்காரர்கள், யுத்த குற்றம் புரிந்தவர்கள் அவர்கள் மன ஆறுதல் அடைவதற்கு இலங்கை வருகிறார்கள். அந்த பகுதியில் ஹோட்டல்களை அமைத்து வருகின்றார்கள். இங்கு இலங்கையர்களுக்கு செல்ல முடியாது, வெளிநாட்டவர்களுக்கு மாத்திரம் என தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. நாட்டுப்பற்று தொடர்பில் உசுப்பேற்றி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் தற்போது ஒன்றும் செய்ய முடியாமல் உள்ளது. 6 மாதங்களுக்கு முன்னர் இலங்கை வந்த இஸ்ரேல் இனத்தவர்கள் பாரிய அளவில் இருக்கின்றனர். இவ்வாறு இருக்கையில் அரசாங்கம் தற்போது இஸ்ரேலுக்கு இலவச விசா வழங்கி இருக்கிறது. அரசாங்கத்தில் இருக்கும் முஸ்லிம் எம்பிக்கள் எங்கே போனார்கள் என கேட்கின்றோம். அந்த பிரதேசத்தில் இருக்கும் முஸ்லிம் மக்களை விட தமிழ், கிறிஸ்தவ பெண்கள் மற்றும் பிள்ளைகள் இவர்களின் எடுபிடிகளாகி இருக்கிறார்கள். அந்த பிரதேசம் எவ்வாறு நிர்வகிக்கப்படுகிறது என்பது இராணுவத்தினருக்கு புரிகிறது. ஆனால் போலீசார் எதனையும் கண்டும் காணாமல் செயற்படுகிறார்கள். அவர்களுக்கு மேலிடத்தில் இருந்து யாராவது அழுத்தங்களை கொடுக்கிறார்களோ தெரியவில்லை. இலங்கையில் அருகம்பை பிரதேசத்தை இஸ்ரேலின் காலனியாக்குவதற்கு இந்த அரசாங்கம் இடமளிக்கப் போகின்றதா? அதே போன்று யுத்த குற்றவாளிகளின் புகலிடமாக இடமளிக்கப் போகின்றதா? இலங்கை ஜனநாயகம் இஸ்ரேலாக்கப்பட்டு வருகிறது. எனவே இது தொடர்பில் அரசாங்கம் தற்போதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
இதே நேரம் இங்கு உரையாற்றிய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன்,
இஸ்ரேல் இராணுவம் பலஸ்தீனில் மேற்கொண்டு வருகின்ற படுகொலைகள் உள்ளிட்ட அநியாயங்களுக்கு எதிராக உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் போது அரசாங்கம் அவர்களுக்கு இலவச விசா கொடுத்து இலங்கைக்கு வரவேற்கிறது. இஸ்ரேலியர்களின் நடவடிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தவறினால் இலங்கையை இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என தெரிவித்தார்.
இப்பொழுது இஸ்ரேலுடைய ஆதிக்கம் இந்த அரசாங்கத்தை எங்களுடைய முலவர் மௌலவி இருக்கிறார், அவருக்கு தெரியும். இந்த முஸ்லிம் சமூகம் மட்டுமல்ல, உலகத்திலே வாழுகின்ற நியாயத்தை எதிர்பார்க்கின்ற அத்தனை பேரும் இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்துக்கு எதிராக பச்சிலம் பாலகர்களை கொன்று குவிக்கின்ற ஒரு கொடுமையாளர்கள், அந்த கொடுமையாளர்களும் அந்த இராணுவத்தினரும் இன்று ரெஸ்ட் எடுக்கின்ற இடமாக இலங்கை மாறி இருக்கிறது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
ஃப்ரீ விசா கொடுத்திருக்கிறீர்கள். அவர்கள் இன்று வந்து அருகம்பையிலே எல்லா அந்த உள்ளே பகுதியிலே இன்று காணிகளை வாங்குகிறார்கள், ஹோட்டல் அமைக்கிறார்கள், ஆட்டோ ஓடுகிறார்கள், மோட்டார் பைக் ஓடுகிறார்கள், இமிகிரேஷன் தூங்கிக் கொண்டிருக்கிறது, அவர்களை இன்னும் தட்டி கொடுக்கிறார்கள். இந்த நாட்டை இஸ்ரேலுடைய குட்டி இஸ்ரேலாக மாற்றுகின்ற மோசமான நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து கவனம் செலுத்துங்கள். இல்லை என்றால் பலஸ்தீன மக்களுக்கு நடந்தது போல இலங்கை மக்களும் இலங்கையை இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் சாட்சியம் வழங்க தயாராக இருப்பதாக முன்னாள் ராணுவ வீரர் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ள கருத்து தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு பெரும் உயிராபத்து ஏற்பட்டுள்ளது என அவருடைய சகோதரி அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். யாழ் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கார்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி SC Vijay Vikrama ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். அத்தோடு யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் நடாத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாகவும் அக்கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். தற்போது இவ்விவகாரம் பேசுபொருளாகியிருக்கும் நிலையில் வெலிக்கடை சிறைச்சாலையில் இருக்கும் தனது சகோதரரின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் எனவும் அவரது பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ள அவரது சகோதரி ரோஹிணி ராஜபக்ஷ இது குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். அது மாத்திரமன்றி மரண தண்டனை விதிக்கப்பட்டு 29 வருட காலமாக சிறைவாசம் அனுபவித்து வரும் தனது சகோதரர் சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு கடந்த காலங்களில் சிறைக்கு உள்ளிருந்தும் வெளியே இருந்தும் பல்வேறு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டதாகவும் அத்தோடு சில சந்தர்ப்பங்களில் அவரது உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது சோமரத்ன ராஜபக்ஷவின் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவரது சகோதரி வலியுறுத்தியுள்ளார்.
அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் இடம்பெற்ற ஸ்கேன் பரிசோதனைகள் தொடர்பான இறுதி அறிக்கை எதிர்வரும் 3 வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார்.
சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலதிகமாக புதைக்குழிகள் இருக்கின்றனவா என்று அறிவதற்காக தரையை ஊடுருவும் ரேடார் அமைப்பின் மூலம் GPR scan செய்யும் நடவடிக்கைகள் 2 தினங்கள் இடம்பெற்றன. இந்த பணிகள் நேற்று முன்தினத்துடன் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் இது தொடர்பான அறிக்கைகள் எதிர்வரும் 3 வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்படும் என்று சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். இதேவேளை செம்மணி மனித புதைக்குழியில் இருந்து சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராசா முன்னிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவர்கள், சிசுக்கள் உள்ளிட்ட 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இதுவரையில் 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 16 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் புதன்கிழமையுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு எதிர்வரும் 21ஆம் திகதியளவில் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏற்கனவே 130 மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. புதிதாக 3 மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டு மொத்தமாக இதுவரை 133 மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இந்த வழக்கானது 14ஆம் தேதி திறந்த மன்றில் அழைக்கப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் ஸ்கேன் பரிசோதனைக்கான அறிக்கைகள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த அகழ்வு பணியானது அன்னளவாக 22ஆம் தேதி அகழப்பட இருக்கின்றது. நேற்றைய தினம் குறிப்பாக ஒரு மண்டையோட்டு தொகுதியுடன் செருப்பு ஒன்று அணிந்தவாறே புதைக்கப்பட்டிருந்தது அகழ்ந்தெடுக்கப்பட்டது.
நாட்டில் ஒவ்வொரு நாளும் சுமார் 8 பேர் தற்கொலை செய்து கொள்வதாக தேசிய மனநல நிறுவனத்தின் மனநல வைத்தியர் சஜீவன அமரசிங்க தெரிவித்தார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர்,
අපි දැන් ලංකාවේ මෙතුමිය කිව්වා වගේ ලොකු ආන්දෝලනයක් තියෙනවා මේ සියදිවි හානි කර ගැනීම ගැන. සංඛ්‍යා ලේඛන ගත්තොත් 1996 අපි ඔයගොල්ලෝ ඔක්කොමලා දන්න ලෝකේ දෙවෙනි තැනට හිටිය සියදිවි හානි කර ගැනීම ලක්ෂයට 47යි.
1996ஆம் ஆண்டில் தற்கொலைகளின் அடிப்படையில் உலகில் இரண்டாவது இடத்தில் இருந்தோம். 1 லட்சத்திற்கு 47 பேர். அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதி ஆணைக்குழுவுடன் எடுக்கப்பட்ட முடிவுகளால் நாங்கள் மிகவும் வீழ்ச்சி அடைந்தோம். இப்போது அது 1 லட்சத்திற்கு 15ஆக மாறியுள்ளது. வருடத்திற்கு 3500 பேர். கடந்த 2 அல்லது 3 ஆண்டுகளில் இது அதிகரிக்கவில்லை. நாளொன்றுக்கு சுமார் 8 தற்கொலைகள் நடக்கின்றன. பிரபலமான மரணங்கள் மட்டுமே ஊடகங்களுக்கு செல்கின்றன. இன்னும் பல தற்கொலைகள் உள்ளன. தற்கொலைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் இல்லை என்றாலும் இந்த சர்ச்சைக்குரிய தற்கொலைகள் இப்போதெல்லாம் நடந்து வருகின்றன. ஆனால் ஊடகங்கள் கடந்த காலங்களைப் போல இது போன்ற விடயங்களை பெரிதாக காண்பிப்பதில்லை. அது ஒரு பெரிய முன்னேற்றம் என்றார்.
இதே நேரம் பல்வேறு சமூக காரணிகளால் பாடசாலை மாணவர்கள் தற்போது ஓரளவு மன அழுத்தத்தை அனுபவித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ඉතින් මේ අවුරුදු දෙක තුනේ තාම එහෙම අපි වැඩිවීමක් දැකලා නැහැ. එක ගානේ තියෙනවා. එක ගානට සුයිසයිඩල් ගාතිය තියෙනවා. ඉතින් දවසකට සියදිවි හානි කිරීම 8ක් විතර වෙනවා. මාධ්‍යයට යන්නේ අර සමහරලාට දැන් අර ප්‍රසිද්ධ පාසලක, එහෙම නැත්නම් ජාත්‍යන්තර පාසලක, නැත්නම් විශ්වවිද්‍යාලයක, එහෙම නැත්නම් ප්‍රසිද්ධ කෙනෙක්ගේ සියදිවි හානි කර ගැනීම තමයි මාධ්‍ය විශාල වශයෙන් උලුප්පන්නේ. උලුප්පලා පෙන්වනවා. නමුත් තව ගොඩාක් සියදිවි හානි කර ගැනීම වෙනවා.
2024ஆம் ஆண்டில் இலங்கையில் பாடசாலை சுகாதார கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. எங்கள் குழந்தைகளின் தரவுகளை பார்த்தபோது 22.4% குழந்தைகள் தனிமையால் பாதிக்கப்பட்டனர். 13 தொடக்கம் 17 வயதுக்கு இடைப்பட்ட பாடசாலை மாணவர்களில் 11.9% பேர் ஏதோ ஒன்றை பற்றி கவலைப்பட்டு இரவில் தூங்குவதில் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். சுமார் 18% பேரிடம் மனச்சோர்வின் அறிகுறிகள் தென்பட்டது. 7.5% பேருக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லை. 25% மாணவர்கள் தங்கள் மனதில் உள்ள ஒரு பிரச்சனையை பற்றி பேச யாராவது இருப்பதாக கூறினர். அதாவது 75% மாணவர்களுக்கு நெருக்கமானவர்கள் யாரும் இல்லை. எனவே இலங்கையில் இது நடக்குமா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மாணவர்கள் அதிக மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பெரியவர்கள் பல்வேறு மன அழுத்தத்தில் இருக்க முடியும். பல்வேறு சமூக பிரச்சனைகளும் மன அழுத்தமும் இவர்களையும் பாதிக்கலாம் என்றார். மகரகம நாவின்ன பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளன. நேற்று இரவு 9 மணியளவில் நபர் ஒருவரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 28 வயது இளைஞர் சிகிச்சைக்காக கலுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் குறித்து இன்று மதியம் வரை வெளியாகவில்லை என்று போலீசார் குறிப்பிட்டனர்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியாவுக்கு 25% வரி விதிக்கப்படுவதாக ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் அதை 50% உயர்த்தி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு இந்தியா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நாடுகள் மீது பரஸ்பர வரி விதிப்பை அமல்படுத்துவதாக அறிவித்ததுடன் 10% அடிப்படை கட்டணத்தையும் ட்ரம்ப் விதித்தார். இந்தியா மீது 25% வரி விதிப்பு அமல்படுத்தப்பட்டது. இது இன்று முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டது. மேலும் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை இந்தியா நிறுத்தாவிட்டால் கூடுதல் அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரித்தார். ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெயை இந்தியா தொடர்ந்து கொள்முதல் செய்து வரும் நிலையில் இந்தியா மீது மேலும் 25% கூடுதல் வரிகளை விதிக்கும் உத்தரவில் ட்ரம்ப் நேற்று கையெழுத்திட்டுள்ளார். இதன் மூலம் அமெரிக்க சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கான மொத்த வரி விதிப்பு 50% அதிகரித்துள்ளது. அமெரிக்காவின் நடவடிக்கை ஏற்கக்கூடியதல்ல, இது நியாயமற்றது என்று இந்திய மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தேச நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும். நாட்டு மக்களின் எரிசக்தி தேவையை உறுதி செய்வதே அரசின் முக்கிய நோக்கம் என இந்திய மத்திய அரசு குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையே ரஷ்யாவிடம் இருந்து உரம், யுரேனியத்தை அமெரிக்கா தொடர்ந்து இறக்குமதி செய்து வருகிறது. இது குறித்து ட்ரம்பிடம் செய்தியாளர்கள் வினவிய போது, எனக்கு அது பற்றி தெரியாது, இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு சரிபார்க்கிறேன் என்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையே பொதுவில் நல்லுறவு நிலவிய போதிலும் அண்மை காலமாக அமெரிக்காவிற்கு எதிராக இந்தியா சற்று கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. மே 10ஆம் திகதியன்று சமூக ஊடகங்களில் இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை அறிவித்ததற்காக ட்ரம்ப் பல முறை பெருமை சேர்த்துள்ளார். ஆனால் அவரது கூற்றை இந்தியா மறுக்கிறது. அடுத்து இந்திய பொருளாதாரம் மூழ்கிவிட்டதாக அறிவித்ததன் மூலம் ட்ரம்ப் மோடியையும் அவரது கட்சியையும் சிக்கலில் சிக்க வைத்துள்ளார். தவிர அண்மை காலமாக அமெரிக்கா பாகிஸ்தானுடன் நெருக்கம் காட்டி வருவதாலும் இந்தியா அதிருப்தி அடைந்துள்ளது. அதே நேரத்தில் ட்ரம்ப் இப்படி இந்தியாவை மிரட்டுவதற்கு காரணம் அதிக அமெரிக்க எண்ணெய் மற்றும் LNG வாங்க தொடங்கினால் அது அமெரிக்க எரிசக்தி செல்வாக்கை மேலும் வலுப்படுத்தும் மற்றும் அவருடைய ஆதரவாளர்களுக்கு லாபத்தை அதிகரிக்கும். இந்தியா மீதான அமெரிக்க அரசின் வரி விதிப்பு நியாயமற்றது என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அறிவிப்புக்கு மத்திய அரசு எதிர்வினை ஆற்றியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை ஏற்கத்தக்கதல்ல என்று மத்திய அரசு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகளின் சபையின் முன்னாள் அமெரிக்க தூதர் நிக்கி ஹேலி இந்திய ஏற்றுமதி பொருட்கள் மீது கூடுதல் வரி விதித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளார். இது அமெரிக்கா இந்தியா உறவில் விரிசலை ஏற்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். எதிரி நாடான சீனாவுக்கு சலுகையை வழங்கிவிட்டு இந்தியா போன்ற நட்பு நாட்டுடனான உறவை சிதைக்க வேண்டாம் என்று அவர் ட்ரம்பை வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யா மற்றும் ஈரானிடமிருந்து அதிக எண்ணெய் இறக்குமதி செய்யும் மிகப்பெரிய எதிரி நாடு சீனா. ஆனால் சீனா மீதான வரிகளை 90 நாட்களுக்கு அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளது. சீனாவுக்கு சலுகை அளித்துவிட்டு இந்தியா போன்ற ஒரு வலுவான நட்பு நாட்டுக்கு வரி விதிப்பதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ட்ரம்பின் இந்த அணுகுமுறை சீனா போன்ற சர்வாதிகார சக்திகளை எதிர்கொள்ள இந்தியா போன்ற ஜனநாயக நட்பு நாடுகளுடன் உறவை வலுப்படுத்துவது அவசியம் என்று குடியரசுக் கட்சியினர் பலரும் தங்கள் அதிருப்தியை தெரிவித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரேசில் மீது அமெரிக்கா விதித்துள்ள அதிகபட்ச வரியால் இரு நாடுகளுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரேசில் ஜனாதிபதி லூலா டா சில்வா இனி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது என்றும், மாறாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பல்வேறு உலக தலைவர்களுடன் பேசப்போவதாகவும் கூறியிருக்கிறார். இது சர்வதேச அரசியல் அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா பிரேசில் மீது 40% வரை கூடுதல் வரி விதித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கடும் கோபத்தில் உள்ள பிரேசில் ஜனாதிபதி இது குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் பிற நாடுகளின் தலைவர்களுடன் பேசப்போவதாக லூலா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த திடீர் வரி விதிப்புக்கு இந்தியா, பிரேசில் போன்ற நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதனால் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அமெரிக்காவுக்கு எதிராக அணிதிரள வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.